வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. ஒரு சந்தோஷமான விஷயம், எல்லாரும் இப்போ நிறைய பேர் கமெண்டில் பாராட்டியிருக்காங்க. இருபத்தொன்னாம் தேதி ஸ்ரீரங்கம் பிரைம் மினிஸ்டர் வராருன்னு இந்தியாவில் சொன்ன முதல் ஊடகம் நம்மளது தான். நீங்கள் வேணால் பாருங்கள், யாருமே சொல்லலை, நம்ம மட்டும்தான் சொன்னோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய சோர்ஸ் கரெக்டாக இருக்குங்கும்போது நமக்கும் மகிழ்ச்சி, உங்களுக்கு நல்ல தகவலை கொடுத்துட்ருக்கோங்கிற லெவலில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து மிக மிக முக்கியமான விஷயம், சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் கூறிய கருத்துக்கள். இந்தியா முழுக்க congress எப்படி தொகுதி பங்கீடு பண்ண போகுது, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் congress க்கும் உரசல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை விட உரசல் மம்தா பானர்ஜிங்கிறாங்க. பினராயி விஜயனும் நீங்களும் ஒன்றா எப்படி நிற்பீங்கன்னு கேட்டாங்க கேட்குறாங்க. அகிலேஷ் யாதவ் உங்களுக்கு சீட்டு தருவாரா, ரெண்டு சீட்டு ஒரு சீட்டுங்கிறாங்களே, அப்போ நீங்கள் பதினோரு நாள் யாத்திரை யூபியில் போகிறது அந்த வெறும் ரெண்டு தொகுதிகளுக்காகவா அப்படிங்கிற பெரிய கேள்வி இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பாரத் நியாய யாத்திரையை நீங்கள் வெளியில் மக்களுக்கு தெரியப்படுத்த என்னென்ன யூகங்கள் வைக்கிறீங்க? ராமர் கோயில் இஷ்யூவை congress தவிர்த்ததனால் இந்துக்கள் ஓட்டு போயிடும் அப்படி தான் பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம modi அவர்களே வந்து உண்ணாவிரதம் இருந்தார், அப்புறம் கடைசி மூணு நாள் வந்து ம மர படுக்கையில் தான் படுக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்துக்களை வாக்குகளை ஒருங்கிணைக்கும் bjp யின் முயற்சி, அதை தடுக்க நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி சசிகாந்த் ஐஏஎஸ் பேசியது மிக மிக முக்கியம். ஏன்னா சசிகாந்த் ஐஏஎஸ் தான் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வந்து அந்த பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுறாருன்னு அவர் அளித்த விஷயங்களை நம்ம உங்களுக்காக பகிர்ந்துக்கிறோம். முதல் ஒரு விஷயம்தான், இந்தியா முழுக்க எந்த கட்சி எந்த ஸ்டேட்டில் வலிமையாக இருக்குதோ அதுதான் கூட்டணிக்கான தலைவர். ஏன் இந்த வார்த்தை அழுத்தமாக சொல்கிறோன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் congress கூட்டணி இல்லை, அது திமுக கூட்டணி. மேற்கு இது நம்ம பீ பீகார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நிதிஷ்குமார் தேஜஸ்வி யாதவ் கூட்டணி தான். அங்கே congress செகண்ட் பார்ட்னர் தான், அவங்க தான் முடிவு எடுக்கணும் congress எவ்வளோ சீட்டுன்னு. அதேமாதிரி யூபியில் அகிலேஷ் யாதவ். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் congress எங்கே வலிமையாக இருக்கிறதோ அங்கே congress நிற்கும், மற்ற இடத்துல மற்ற கட்சி நிற்கும். இதில் ஒரு பொதுவான தொகுதிகள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா bjp கடந்த தேர்தலில் உதாரணமாக இந்த அஞ்சு தே அஞ்சு மாநில தேர்தல் நடந்தது, அதில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு தொகுதிகள். இந்த அறுபத்தஞ்சு தொகுதிகளில் போன தடவை bjp பெற்ற பெற்ற அந்த இது பார்த்தீங்கன்னா சீட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்று, வெறும் நாலு சீட்டு தான் மற்ற கட்சிக்கு. அந்த நாலு சீட்டு மற்ற கட்சிக்கும் போது அந்த ஏரியாவை நம்ம உறுதிப்படுத்தணும். எங்கெங்கெல்லாம் bjp வாக்கு வங்கி குறைவாக வாங்கியிருக்கா, ஒன்றும் இல்லைங்க, பெரிய விஷயம் இல்லை, ஐம்பதாயிரத்துக்கு கம்மியாக bjp எங்கெங்கெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்குதோ அங்கே கவனம் எடுக்கணும். அதற்கான தொகுதிகளை கண்டறிச்சிட்டாங்களாம். அதுவே கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு தொகுதி இருக்குதான். இந்த தொண்ணூத்தஞ்சு தொகுதிகளை குறிவைத்து ஒருத்தருக்கு, அதாவது ஒரு ஆளுக்கு அந்த பூத்து கமிட்டி போடுவாங்கல்ல, அறுபத்தி ரெண்டு பேர் இங்கே எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்காரு, திமுக, அந்த மாதிரி இப்போவே ஆட்களை நியமித்து, அது உள்ளூர் ஆட்கள் தான் இருக்கணும், அவர்களுக்கு ஒரு வேலையை டெய்லி போய் பார்க்கணும், இதான் உடனே ரிப்போர்ட்டில் அனுப்பணும். இப்படி தொண்ணூத்தஞ்சு தொகுதிகள் அடையாளம் கட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போன தடவை நம்ம வேட்பாளர் அதிருப்தி, அப்புறம் இந்த கூட்டணி கட்சிக்கு இருக்கிறது, அதாவது congress நின்றுருக்கோம், அங்கே வந்து இவங்களும் நின்றுருப்பார், யார் வேறு கட்சி நின்றுருக்கும், இப்போ கூட்டணியில் இருக்க கட்சி நின்றுருக்கும், அந்த மாதிரி ஆம் ஆத்மி நின்றுருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா போன தடவை குஜராத்தில் மூணு சீட்டு வந்து ஆம் ஆத்மி ஜெயிக்குது, இதில் எம்எல்ஏல. congress ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணாலும் பெருசாக எடுபடலை. அப்போ congress உம் ஆம் ஆத்மியும் ரெண்டையும் கூட்டி சில இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க சொல்கிற கணக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு தொகுதிகளில் வாக்கு வித்தியாசம் ரொம்ப கம்மியாகுது. இந்த முப்பத்தெட்டு தொகுதிகளை குறிவைத்து பண்ணலாம். இந்த முப்பத்தெட்டு தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு எம்பி தொகுதி வருதான். இந்த மூணு எம்பி தொகுதியை குறி வச்சு இன்னும் கொஞ்சம் வேலை பார்ப்போம். இப்படியான ஸ்டாட்டிக்ஸ். இன்னொன்று அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிற விஷயம் என்னென்னா, இப்போ மேற்கு இதை இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம கேரளாவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நாங்களும் மார்க்சிஸ்டும் கூட்டணி வைக்க போகிறது இல்லைங்க. பினராயி விஜயன் வந்து தி பி congress ஐ திட்டுவார், congress பினராயி விஜயன் திட்டும். அதனால் அங்கே வந்து கூட்டணி இல்லை. அதே போல் மேற்கு வங்காளத்தில் கூட மம்தா பானர்ஜியுடன் கூட்டணி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. கம்யூனிஸ்ட் congress தான் கூட்டணி. ஏன்னா கம்யூ கா கம்யூனிஸ்ட் வந்து ஒத்துக்க மாட்டுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு க கம்யூனிச சித்தாந்தத்தை அடிச்சுட்டு மேலே வந்தது யார்? மம்தா. மம்தா எப்படி மேலே வராங்க? கம்யூனிஸ்ட் கொள்கை மோசம்னு சொல்லலை, கம்யூனிஸ்ட் கொள்கை நீர்த்து போச்சுன்னு இன்னும் அதிகமான கம்யூனிஸ்ட் ஆகிட்டாங்க அவங்க. அதனால் கம்யூனிஸ்ட் கொள்கை தோற்று போச்சு. கம்யூனிஸ்ட் சில இதில் வந்து தடம் புரண்டு விட்டார்கள்னு. வலதுசாரி கொள்கைக்கு நேர் எதிரான திசையில் இருப்பவர்கள் மேற்கு வங்காள மக்கள். bjp வளர முடியாது. அப்படிப்பட்ட bjp போன தடவை பதினேழு சீட் எடுக்கிறாங்க. எப்படி? இந்த உட்கட்சி குழப்பம். இன்னொன்று வந்து குண்டாஸ் ராஜ்யம், மம்தா பானர்ஜி வந்து குண்டாஸ் ராஜ்யம் நடத்துகிறாங்க, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அதுவும் இல்லாமல் பணத்தை ஃபுல்லாக இறக்கி, ஃபுல் ஃபோர்ஸை இறக்கி, அங்கே இருக்கக்கூடிய தொலைக்காட்சி நடிகர் நடிகை எல்லாத்தையும் இறக்கி amitsha மிஷன் கொல்கத்தா அப்படின்னு ஒன்று போட்டு பெரிய லெவலுக்கு பண்ணார். அது ஓரளவுக்கு எடுபட்டுச்சு. பதினேழு பேர் வந்தாங்க. இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம், போன தடவை எம்எல்ஏ சீட்டு வரும்போது எல்லாரும் நினச்சாங்க bjp ஜெயிச்சிரும்னு நினச்சி நடிகர் நடிகை எல்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி ஜெயிச்சோன்னா யார் யார் போனாங்களோ அவங்களாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க. அந்த சுவேந்து திரிவேதி அவர் தான் bjp தலைவர், அவரும் எவ்வளோ போராடி பார்க்குறாரு, முடியல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு என்ன பிரச்சனை? மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ளீன் பிக்சர் ஒன்று கொடுத்துட்டாரு, மம்தா பானர்ஜி இல்லைன்னு. நம்ம என்ன கேட்குறோம்னா, மம்தா பானர்ஜி கோ கோவப்பட்டுக்கிட்டாரு, மம்தா பானர்ஜி வந்து அவரை ஏற்றுக்கல இவரை ஏற்றுக்கல, சிடுமூஞ்சா இருக்காங்க, ரைட்டு. மம்தா பானர்ஜி ஒருவேளை நம்ம இந்தியா கூட்டணி இல்லைன்னா யாருக்கு நஷ்டம் சொல்லுங்களேன்? மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணி இல்லை, எப்படி அவங்க வாங்குற சீட்டு வாங்க தான் போகிறாங்க மேற்கு வங்காளத்தில். அதனால் congress உக்கோ கம்யூனிஸ்டுக்கோ ஏதாவது இழப்பு இருக்கா? இவங்கெல்லாம் சேர்ந்து நின்னா bjp தான் கெயின். மொத்த மொத்தமாக இவங்கெல்லாம் துரோகிங்கன்றுவாங்க. பிரிஞ்சிருக்கிற நல்லது தான். சசிகாந்த் ஐயா சூப்பர். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி தனியாக தான் நிற்பாங்க. அவர் இன்னொரு கால்குலேஷன் ரொம்ப அருமையாக சொல்கிறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலமையில போன தடவை அகிலேஷ் யாதவ் குறைவாக வாங்கினார். ஏன்னா மாயாவதி இங்கே இருக்கக்கூடிய யோகி. யோகி உயர் ஜாதியினர்லேருந்து மற்ற அந்த ரன்வீர் சேனா அமைப்புகள் இவங்க ஓட்டெலாம் வாங்கிட்டார். தாழ்த்தப்பட்ட வாக்குகள் இவங்க கிடைக்காது. அந்த வாக்குகள் மம்தா பானர்ஜி இவங்க நம்ம மாயாவதி மூலியமாக bjp கிடைச்சிச்சு. அதனால் பி மாயாவதி பத்து சீட்டு, இவங்க அறுபத்தி ரெண்டு சீட்டு வாங்கினாங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, போன தடவை பற்ற வாக்குகள் தலித் மக்கள் வாக்களித்த மாதிரி இந்த மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா மாயாவதி பி bjp யோட பி டீம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இங்கே சந்திரசேகர் ராவ் பொண்ணு கவிதா மேலே லிக்கர் கேஸ் போட்டு பத்து நாள் அரெஸ்ட் பண்ணுறேன்னு இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணாமல் தான் தோத்தார் அவர். bjp யோட பி டீம். அதே பாணி தான் இப்போ அங்கே எடுக்கிறார் அகிலேஷ். மாயாவதி பி டீமு. அவங்க மருமகனை வந்து முதலமைச்சர் ஆகு அடுத்த தலைவராக்கணும், தன்னுடைய சொத்துக்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக bjp ட்ட அடிபணிஞ்சு போகிறாரு. வேற என்ன சொல்கிறது அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டார். bjp எதிர்த்து ஏதாவது பேசியிருக்காங்களா சமீபத்தில் அவங்க பார்த்தீங்களா? ஏங்க அவங்க எம்பி நாடாளுமன்றத்தில் bjp யில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அவங்க மத ரீதியாக திட்டுறார், அதுக்கே பெருசாக கண்டனம் தெரிவிக்காதவர் தான் மாயாவதி. அதனால் மாயாவதியை தவிர்த்துட்டு போன தடவை யோகியோட பலம் பிராமின், இப்போ என்ன பலம்? ராமர் கோயில். ராமர் கோயில் இது ஏற்கனவே இந்த சாகிவாதி மசூதியெலாம் அகழ்வாய்வு பண்ணுறேன்னு முஸ்லீம்கள்லாம் ரொம்ப கொதிப்பில் இருக்காங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் வந்து மக்களுக்கு ஓட்டு போடுறது முக்கியம்தான், அதை விட உணர்வுகள் ரொம்ப முக்கியம். நீங்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக இந்தியா ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லான்னு பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் முஸ்லீம் என்ன நினைப்பாங்க? அங்கே இருக்க எல்லா மசூதியும் நீங்கள் நோன்னு கேட்குறீங்க. அப்போ ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள், யாதவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் மொத்தமாக அந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆகிற வாய்ப்பு இருக்குது. congress உம் போகுது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் பேரன் வரார். இதெல்லாம் அவர் சொல்கிறார். இப்படி வருவதனால் கண்டிப்பாக போன தடவை பெற்ற முப்பத்தி மூணு சதவீதம் அப்படிங்கிறத யோகி இந்த தடவை பெற மாட்டார். யோகி நான் அவர் அவர் சொல்கிறார் எங்களுடைய இலக்கு, அவர் சொல்கிறது எங்களுடைய இலக்கு ஐம்பது தொகுதிகள்ங்கிறார். ரொம்ப எஸ்டர்டே நம்ம என்ன சொல்கிறோம், ஐம்பது வேணாம், ஒரு இருபத்தஞ்சு வந்தால் போதுமே. இருபத்தஞ்சு வர்றதுங்கிறது பெரிய டஃப் கொடுத்ததுன்னா modi யையும் amitshaவையும் அங்கேயே சுத்த வச்சிடலாம். டஃப் இருக்குன்னு தெரிஞ்சா வெளியில் எப்படி வருவாங்க? உத்தரப்பிரதேச சுற்றிட்டு இருக்க வேண்டியதான். குஜராத் பெரிய பலம், ஏகப்பட்டது எகிரி அடிச்சு. குஜராத்லேயே சங்கர் சிங் வகையெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாரும் ஒன்றா போய் நின்னா மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அவர் சொல்கிறதுல நுட்பமான விஷயம், எங்களுக்கு மகாராஷ்டிராவில் பிரச்சனை இல்லை, சரத்பவாரோ உத்தவ் தாக்கரவோ எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நிதிஷ்குமாரோ தேஜஸ்வி யாதவோ பிரச்சனை இல்லை, முதலமைச்சர் ஸ்டாலின் பிரச்சனை இல்லை, அகிலேஷ் யாதவ் பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, பஞ்சாப் டெல்லி இங்கெல்லாம் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பிரச்சனை எங்கே? கொல்கத்தாவில் பிரச்சனை, கேரளாவில் பிரச்சனை, கர்நாடகத்தில் பிரச்சனை இல்லை. நாங்கள் தானே அங்கே இருக்கோம். தேவகவுடா இவங்களும் வந்தால் துரோகிகள் நாங்கள் சொல்லிடுவோம். ஆ தெலுங்கானா சொல்லவே வேணாம், ரேவந்த் ரெட்டி நாங்களே தனித்து பார்த்துக்குவோம். ஆந்திராவில் சொல்லவே வேணாம், ஷர்மிளாவை கொண்டு வந்திருக்கோம், இறங்கி பண்ணுவோம். வேறு எந்த தொகுதிகள் நீங்கள் சொல்லுங்கள்? மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இதிலெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் அப்படி ஒன்றும் congress வாஷ் அவுட்லாம் ஆகலை. அப்போ அந்த க congress உம் அகிலேஷ் யாதவும் நம்ம இவர் ஊழலுக்கு எதிரான கட்சி அரவிந்த் கெஜ்ரிவாலும் அந்த மலைவாசி கட்சி அதையும் கூட்டணி சேர்க்குறாங்க. அப்புறம் கிசான் கட்சி. இப்படி எல்லாரும் ஒன்றிணைந்தால் எங்களுடைய கணக்கு, அவர் சொல்கிற கணக்கு, எங்களுடைய கணக்கு கண்டிப்பாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் bjp இரநூறு சீட்டு கீழே போகும்னு அவர் ஒரு கணக்கு சொல்கிறார். ஏன்னா கான்ஃபிடன்ஸ் இருக்க வேண்டியது. அவர் சொல்கிற கணக்கெல்லாம் பார்க்கும்போது ஒன்று தெரியுது, இந்த தொகுதி பங்கீடு அப்படிங்கும்போது அந்தந்த ஸ்டேட்டில் இருக்க அந்தந்த கட்சிக்கு விட்டுட்டு congress அமைதியாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், இங்கே வந்து ஸ்டாலின் இருக்கார், முதல்ல பத்து கேட்ட பத்து congress உக்கு கொடுக்குறேன்னாரு. இப்போ ஒருவேளை congress இவங்கெல்லாம் சேர்ந்து எட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், congress உக்கு வேறு ஆப்ஷன் இருக்கா இல்லையா? ஆனால் congress இன்றைக்கி இருக்கிற நிலைமையில போகுமா, திமுக தான் விடுமா? நீங்கள் சொல்லுங்கள். இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் congress இருந்தால் தான் சிறுபான்மை மக்கள் வாக்கு கிடைக்கும். இன்றைக்கும் சரியோ தப்போ இந்தியா முழுக்க அறியப்படுகிற ராகுல் இந்த யாத்திரை வேறு, அது வேறு ஒரு நியாய யாத்திரைன்னு ஒரு பக்கம், அது வேறு நாகாலாந்தில் இருக்கார், அங்கே இருக்கார், இங்கே இருக்கார், அது வரைக்கும் டெய்லி bjp அரசுடைய ஊழல் ஊழல் டெய்லி வேறு ஊடகத்தில் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ தான் மணிப்பூரில் ஆரம்பித்து நாகாலாந்து போகும்போதே ஒரு பிரச்சனை, modi எதிர்க்க modi அரசுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஊபி போகும்போது ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் கிளம்பும். அப்படி போட்ட சூழ்நிலையில் இந்த யாத்திரா மக்கள் மத்தியில் கண்டிப்பாக நிலை நிறுத்தும். நீங்கள் வேணால் பாருங்கள், எங்களுடைய ஒர்க் அருமையாக இருக்குது, இதான் அங்கே ஒர்க்குங்கிறார் சசிகாந்த் ஐஏஎஸ். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.